கோயம்புத்தூர் மாவட்டத்தின் தேர்தல் ஆயத்த பணிகள் கூட்டம் எங்களுடைய மாவட்ட தலைவர் பிஎன்சி மனோகரன் அவர்கள் ஏற்பாட்டில் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது மாலை ஈரோட்டில் தேர்தல் ஆயத்த பணிகள் கியூஆர் கோட் ஐடி கார்டு கிராம கமிட்டிக்கு கொடுக்கும் நிகழ்வு இதற்காக கோயம்புத்தூர் ஈரோடு இன்று சுற்றுப்பயணம் இன்று நாளையும் மேற்கொண்டிருக்கிறோம் சொல்லுங்கள் என்ன எங்கள் கருத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பல முறை தெளிவாக சொல்லிட்டோம் எங்களது வந்து ஒரு அகில இந்திய கட்சி இந்த முடிவெல்லாம் எடுக்க வேண்டியது எங்கள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய வழிகாட்டுதலோட தான் இந்த முயற்சி எல்லாம் எடுக்கப்படும் ஏற்கனவே இந்தியா கூட்டணி என்பது வலிமையாக இருக்கு வலுவாக இருக்கு முருகன் சொல்கிற மாதிரியோ எல்முருகன் சொல்கிற மாதிரியோ பாஜக தலைவர் சொல்கிற மாதிரியோ இங்கே எந்தவித ஓட்டையும் இல்லை இது சிதறம் சிதறம்ன்றாங்க இந்த கூட்டணி நெல்லிக்காய் மூட்டை தான் சிதறம் இது நெல்லிக்காய் மூட்டை கூட்டணி இல்லை இது எஃகு கோட்டை கூட்டணி இது சிதறுவதற்கு வாய்ப்பில்லை சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் நாங்கள் பேசி கொள்வோம் அவ்வளோதான் இதனால் வந்து பாஜக வந்து பகல் கனவு கண்டது அதிமுக பகல் கனவு காண்றாங்க ஏதாவது குளிர் காயலாமா ஆதாயம் ஏற்படுமா என்று ஒரு ஆதாயமும் அவர்களுக்கு ஏற்படாது குளிரும் காய முடியாது தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் யார் யாரெல்லாம் பாஜகவோடு பாசிச சக்தியோடு இணைந்திருக்கிறார்களோ அவர்களை தமிழ் மண் புறக்கணிக்கும் தமிழ் கடவுள் முருகன் புறக்கணிப்பார் தமிழில் முருகன் மாநாடு அவங்க எதுக்கு நடத்துறாங்க அயோத்தியில் ராமர் மாநாடு எதுக்கு நடத்துனாங்க அயோத்தியில் ராமர் ராமர்னாங்க ராமர் பாஜகவை கைவிட்டுடுச்சு அயோத்தியில் ராமர் கோவில் இருக்கிற இடத்துலையே மிகப்பெரிய தோல்வியை பாஜக சந்தித்தது அப்புறம் ராமரை கை விட்டுட்டு ஜெகந்நாதரை பிடிச்சிக்கினாங்க ஜெய் ஜெகந்நாதர்னாங்க அந்த மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க ஒரிசாவுக்கு போனாங்க பூரி ஜெகந்நாதரை பிடிச்சிக்கினாங்க அதனால் எங்கெங்கே போகிறாங்களோ அந்தந்த இடத்துல அந்த தட்பவெட்ப நிலைக்கு எடுத்து மத கலவரத்தை எப்படி ஏற்படுத்த முடியும் மத சாயத்தை எப்படி பூச முடியும் மதத்தை வைத்து எப்படி அரசியல் செய்ய முடியும் தான் பாஜக மக்களை நம்பி பாஜக கிடையாது எது எதெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ மத கலவரம் சாதி கலவரம் இனக்கலவரம் இன்னைக்கு மணிப்பூரில் வந்து ஒரு மிகப்பெரிய கலவரம் நடந்துட்டு இருக்கு பெண்கள் பாதிக்கப்படுறாங்க பாஜக தலைவர் யாரும் குரல் கொடுக்கல இது வரைக்கும் இந்த நாட்டினுடைய பிரதமர் மணிப்பூர் இந்தியாவில் இருக்கா இல்லையா எதற்காக போல மணிப்பூருக்கு இதெல்லாம் பேசாமல் இங்கே முருகன் மாநாடுன்னா முருகன் மன்னிச்சிருவாரா இவங்கள முருகன் ஏற்றுக்கொள்வாரா தமிழ் கடவுள் முருகன் என்ன கேட்பார் இன்னைக்கு மாநாட்டில் நீங்கள் ஏன்டா எங்களுடைய தமிழ் பிள்ளைகளை பாஜகவே புறக்கணிக்கிறீங்க எங்கள் தமிழ் பிள்ளைகள் அடுத்த தலைமுறையை நீங்கள் ஏன் சிதைக்கிறீர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை தொகை பள்ளி கல்வித்துறை சமர்சா சிக்ஷா அதில் வர வேண்டிய ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பது கோடியை கொடுக்காம வேற மாநிலத்துக்கு எடுத்து அப்போ இதெல்லாம் முருகன் ஏற்றுக்கொள்வாரா முருகன் மன்னிப்பாரா பாஜகவை பாஜக அரசு முருகன் மன்னிப்பாரா நீங்க சொல்லுங்க பத்திரிகையாளர் நீ தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ் பிள்ளைகளுக்கு பள்ளி கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது கோடியை கொடுக்காமல் மறுதளிக்கிறீர்கள் துரோகம் பண்றீங்க தமிழ்நாட்டுக்கு நீங்க எவ்வளவு துரோகம் பண்ணிட்டு தமிழ் கடவுள் முருகனை போய் கும்பிட்டா தமிழ் கடவுள் முருகன் இருக்காருனா உங்களை என்ன பண்ணுவாரு தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சூர சம்மாரம் பண்ணுவார் தமிழ் கடவுள் முருகனை ஏமாற்ற முடியுமா சொல்லுங்க எல்லோருக்கும் இறைபக்தி இருக்கு முருகனை ஏமாத்திட்டு வேஷம் போட முடியுமா முருகருக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டது எது சரி எது தவறு ஆகவே இந்த பாஜக வேஷம் ஒரு வேலை சில மக்களை ஏமாற்றலாம் முருகரை ஏமாற்ற முடியாது உள்துறை அமைச்சர் வந்து ஆங்கிலம் பேசுகிறாங்க அவருடைய மகனே வந்து ஆங்கிலேயர் ஏற்படுத்திய கிரிக்கெட் வாரியத்தின் தலைவராக இருக்கார் என்ன பிரச்சனை அவங்களுக்கு இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் விளிம்பு நிலை மக்கள்லாம் இப்போ ஆங்கிலம் பேசுறாங்க இப்போ நாங்கள்லாம் ஆங்கிலம் பேசுறோம் கொஞ்சம் இந்த ஆங்கிலம் பேசுறது அவங்களுக்கு பிடிக்கல அங்கேயும் அரசியல் இருக்கு இப்போ அவர் கூட்டணியில் இருக்கார் மாண்பு முதலமைச்சர் மாண்பு முதலமைச்சர் ஆங்கிலம் பேசலையா அவர் என்னன்னு கூப்பிட்றோம் நாம் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படியே கூப்பிட்றோம் ஈபிஎஸ்ன்னு கூப்பிடுறீங்க இபிஎஸ் ஆங்கிலம் சொல்லா தமிழ் சொல்லா சொல்லுங்க ஆங்கில சொல்ல்தானே ஆங்கிலம் சொல்லுதானே கூப்பிடுறாங்க அப்புறம் எப்படி ஆங்கிலம் வந்து ஒவ்வாத மொழின்னு சொல்ல முடியும் ஆங்கிலம் பேசுனா அவமானம்னு சொல்ல முடியும் அமித்ஷா அப்படின்னா அவரை பார்த்து ஈபிஎஸ் அவர்கள்ன்றா அப்போ அவமானப்படுறாரா அவமானப்படுத்துறாரா அதனால் ஆங்கில மொழி என்பது ஒரு கனெக்டிவ் லாங்குவேஜ் தேவையான லாங்குவேஜ் உலக மொழி அதனால தான் ஜவஹர்லால் நேரு மிகப்பெரிய நீண்ட நெடிய கண்ணோட்டத்தோடு அவர் சொன்னார் உங்களுடைய தாய்மொழியும் இணைப்பு மொழியான ஆங்கிலமும் இரண்டு மொழி கொள்கை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படும் எந்த பங்கமும் வராதுன்னார் காங்கிரஸ் ஆட்சி இருக்கிற வரைக்கும் இரு மொழி கொள்கை இவங்க வந்த பேர் மூன்றாவது திணிக்கிறாங்க பல முறை சொல்லியிருக்கேன் எங்கள் குழந்தைகளுக்கு என்ன படிக்கணுமோ அதை அவங்க தீர்மானிப்பாங்க பாஜக தீர்மானிக்கக்கூடாது சங்கிகள் தீர்மானிக்க கூடாது தேங்க்யூ அதே போல அவங்கள வந்து ரைட் நாங்கள் வரவேற்கிறோம் எல்லாரும் இருந்து பிறவந்தர்கள் தான் உண்மையை சொல்லியிருக்காங்க நாங்கள் வந்து இருந்து வரல இருந்து வரல தாய் தந்தை எங்களை இருக்கிறார்கள் ஒரு காலத்தில் கற்கால மனிதர்கள் குரங்காக இருந்து குரங்கு உடைய பரிணாம வளர்ச்சி மனிதன் அறிவியல் சொல்லுது அறிவியல் பூரிமா எங்களை ஏற்றுட்டாங்க அவங்க ஆனால் அவங்க அறிவியல் பூர்வமாக பேசுறாங்களா முருகன் இருக்காருன்றாங்க தமிழ் கடவுள் முருகன் அப்படின்னா இவங்களை எப்படி ஏற்றுக்கொள்வார் தமிழ்நாட்டுக்கு என்னென்ன துரோகம் பண்ணியிருக்கீங்க நீங்கள் தமிழ் மொழியை சிதைக்கிறீங்க தமிழில் அர்ச்சனை பண்ணணும்னா நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு தமிழ் கூடாது சமஸ்கிருதத்தில் அர்ச்சனை வாங்குறீங்க அப்போ தமிழ் கடவுள் முருகன் வந்து அவங்கள ஏற்றுக்குவாரா சொல்லுங்க நீங்கள் சொல்லுங்க கடவுள் இருப்பது உண்மையானால் கடவுள் பார்த்து கொண்டு தமிழ்நாட்டுக்கு செய்கிற துரோகத்தை தமிழ் கடவுள் முருகன் எப்படி மன்னிப்பார் அப்ப தேரதல்ல சூர சம்மாரம் பண்ணுவாரல நடக்க போது பாத்தறது பாருங்க கோவிலுக்கு போயிட்டு வரும்போது சின்னூர் வெச்சிட்டு செல்ஃபி எடுக்கும்போது சின்னூர் அழிச்சறாங்க அப்படிங்கிறது ஏன்னா எரிச்சல் ஏற்பட்டிருக்கும் இல்ல வந்து ஏதாவது உபாதை இருக்கும் அழிச்சிருப்பாங்க அதுக்காக வந்து வெச்ச திருநீரை வந்து வேணும்ன்ற அழ்பதென்றது அரர்ச்சி அரசியல் அந்த அரர்ச்சி எல்லாம் பண்ண கூடாது थैंक ரைட்